கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் இந்த வாரத்திலே உங்களோடு வந்து உங்களை சந்திப்பதற்கும் உங்களோடு சேர்ந்து பாடுவதற்கும் கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். சந்தோஷமா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஆமென். கடந்த வாரத்திலே அருமையான ஒரு மெசேஜ் கேட்டீங்க, சந்தோஷமா இருங்கள் என்று சொல்லி. எனவே நிச்சயமாக நீங்க கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். இப்போ ஒரு நல்ல ஒரு பாடல் தந்தை பெர்க்மான்ஸ் அவர்கள் பாடல் நம்ம கேட்க போறோம். அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நான் உமக்கு சொந்தமையா. என்னோடு சேர்ந்து நீங்களும் பாடுறீங்களா? அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன். உள்ளம் உடல் எல்லாமே உமக்கு தந்தேனையா, கள்ளம் கபடு இல்லாமல் காத்து கொள்ளுமையா. ஆமென். உள்ளம் உடல் எல்லாமே உமக்கு தந்தேனையா, கள்ளம் கபடு இல்லாமல் காத்து கொள்ளுமை. என்னோடு சேர்ந்து அர்ப்பணித்தேன், எல்லோரும் அர்ப்பணித்தேன், உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமாய் அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன் ஐயா. உலக பெருமை சிற்றின்பம் உதறிவிட்டேன் ஐயா, கசப்பு வெறுப்பு காயங்கள் கடந்து போனதையா. உலக பெருமை சிற்றின்பம் உதறிவிட்டேன் ஐயா, கசப்பு வெறுப்பு காயங்கள் கடந்து போனதையா. அர்ப்பணித்தேன், எல்லோரும் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன் ஐயா. வாக்குவாதம் போராமை தூக்கி எறிந்தேன் நாம், ஆண்டவர் இயேசுவை ஆடையாய் அணிந்து கொண்டேன் நான். வாக்குவாதம் பொறாமை தூக்கி எறிந்தேன் நாம், ஆண்டவர் இயேசுவை ஆடையாய் அணிந்து கொண்டேன் அண்ணா. அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன், ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன் ஐயா. உமக்காய் வாழும் வைராக்கியம் உள்ளத்தில் வந்ததையா, எனக்காய் வாழும் எண்ணங்கள் என்றோ மறந்ததையா. உமக்காய் வாழும் வைராக்கியம் உள்ளத்தில் வந்ததையா, எனக்காய் வாழும் எண்ணங்கள் என்றோ மறந்ததையா. அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன் ஐயா. ஹல்லேலூயா. ஆண்டவரே, என்னை நான் உமக்கு அர்ப்பணிக்கிறேன். உமக்காய் வாழும் வைராக்கியம் உள்ளத்தில் வந்ததையா. எனக்காய் வாழும் எண்ணத்தை நான் என்றோ மறந்தேன் ஐயா. ஆமென், ஹல்லேலூயா. உள்ளம் உடல் எல்லாமே உமக்கு தந்தேன் ஐயா. கள்ளம் கபடு இல்லாமல் காத்துக்கொள்ளும் ஐயா. ஐயா, என்னை நான் உமக்கு அர்ப்பணிக்கிறேன். ஆமென். எவ்வளவு ஒரு அழகான வார்த்தைகள். என்னுடைய உள்ளம் உடல் எல்லாவற்றையும் நான் உமக்கு தருகிறேன். நான் உமக்காக என்னை அர்ப்பணித்தேன். உமக்காய் வாழும் வைராக்கியத்தை நான் கொண்டேன் ஐயா. எனக்காய் வாழும் எண்ணத்தை நான் விட்டேன் என்று சொல்லி அருமையான ஒரு சரணம். மீண்டும் ஒரு விஷயம், என்னோடு சேர்ந்து நீங்க இந்த பாடலை பாட போறீங்க. உள்ளத்தின் அர்ப்பணிப்போடு இந்த பாடலை பாட போறீங்க. ஆண்டவரே, இந்த பாடலை பாடும்போது சும்மா இல்லை, அப்பா என்னை முழுவதும் உமக்காக நான் ஒப்புவிக்கிறேன். அல்லேலூயா. என்னை முழுவதுமாக என் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நான் உமக்கு சொந்தம் என்று சொல்லி என்னோடு சேர்ந்து பாடுவீங்களா? உள்ளம் உடல் எல்லாமே உமக்கு தந்தேனையா, கள்ளம் கபடு இல்லாமல் காத்து கொள்ளுமையா. ஆமென். உள்ளம் உடல் எல்லாமே உமக்கு தந்தேனையா, கள்ளம் கபடு இல்லாமல் காத்து கொள்ளுமையா. உமக்கை வாழும் வைராக்கியம் உள்ளத்தில் வந்ததையா, எனக்காய் வாழும் எண்ணங்கள் என்றோ மறந்ததையா. அர்ப்பணித்தேன், என்னோடு சேர்ந்து அர்ப்பணித்தேன், ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன் ஐயா. மீண்டும் ஒரு விசை, அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன் ஐயா. அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அர்ப்பணித்தேன் ஐயா. ஆமென். அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமா. எல்லோரும் சேர்ந்து அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், என் உடல் உள்ளம் ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன் ஐயா. ஆமென். அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், ஆவி ஆத்ம சரீரம் உமக்காக நான் அர்ப்பணித்தேன் ஐயா. ஹல்லேலூயா. Praise Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான பாடலை கேட்டீங்க. அப்பா என்னை முழுவதும் நான் உமக்கு அர்ப்பணிக்கிறேன், என்னுடைய ஆவி ஆத்மா சரீரம் எல்லாவற்றையும் நான் உமக்காக அர்ப்பணிக்கிறேன் ஐயா. உலகம் உலக காரியங்கள் எல்லாவற்றையும் வெறுத்து உமக்காக என்னை நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி ஒரு அருமையான ஒரு பாடலை நம்ம கேட்டீங்க. தந்தை பெர்க்மான்ஸ் அவர்கள் எழுதிய ஒரு அருமையான அர்த்தம் கொள்ளக்கூடிய ஒரு பாடல். இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நாம் எத்தனை பேர் நாம் அர்ப்பணிப்போடு வாழ்கிறோம் என்ற கேள்வியோடு நான் வருகிறேன். எத்தனை பேர் அர்ப்பணிப்போடு வாழ்கிறோம்? இன்னைக்கு இந்த செய்தி மூலமாக நாம் ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணிக்க போகிறோம். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த செய்தியை நீங்கள் ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. கேட்கிற பிள்ளைகளுக்கு இது பிரயோஜனமாக இருக்கட்டும். அடியனை சிறுமைப்படுத்தி நீங்கள் மகிமைப்படுவீராக. எந்த சூழ்நிலையில் இவர்கள் கேட்கிறார்களோ கர்த்தாவே அவர்களை நீங்கள் ஆசீர்வதிங்க. அது அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும். வழி நடத்துங்க, கிருபையை காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் உங்கள் மத்தியிலே பேசுவதற்கு ஆண்டவர் செய்த உதவிக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் கிருபையால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்கள் மத்தியிலே நிற்பதற்கு ஆண்டவர் எங்களுக்கு, என் குடும்பத்திற்கு செய்த உதவிக்காக நான் கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். ஆமென். இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே நான் பேச போகும் வார்த்தை என்னவென்றால், வேதத்தில் அநேக மரங்களை குறித்து வேதத்தில் தெளிவாக இருக்கிறது. உதாரணமாக அத்தி மரம், வாதுமை மரம், கேதுரு மரம், தேவதாரு மரம், கிச்சிலி மரம், கர்வாலி மரம், பேரீச்சை மரம், ஒலிவ மரம், இப்படி அநேக மரங்கள் வேதாகமத்திலே குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த மரங்களிலிருந்து நான் உங்களிடத்திலே பேச போகிற வார்த்தை என்ன மரம் என்றால் ஒலிவ மரம். இந்த ஒலிவ மரம் ஏ வேதாகமத்திலே எப்படி முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உங்கள் மத்தியிலே நான் சொல்லி, அதோடு நம்முடைய வாழ்க்கையை நான் கனெக்ட் பண்ணி உங்கள் மத்தியிலே நான் பேச விரும்புகிறேன். ஹல்லேலூயா. இந்த ஒலிவ மரம் ஆனது அறுநூறு ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு மரம். இதனுடைய இலைகள் முக்கோண வடிவில் இருக்கும். இது ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு மரம். இந்த ஒலிவ மரம் என்பது, இந்த மரம் சுமார் பத்து மீட்டர் உயரம் வளரக்கூடியது. அது மாத்திரமல்லாமல் மருத்துவ குணம் கொண்ட இந்த மரமானது முக்கியமாக கருதப்படுகிற வேதாகமத்திலே கூறப்பட்ட மரங்களில் முக்கியமாக கருதப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு மரம்தான் இந்த ஒலிவ மரம். இது ஒரு கொழுமை நிறைந்த ஒரு மரமாக காணப்படுகிறது. நோவாவுடைய காலத்திலே பேழையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது கடைசியாக ஜலம் வடிந்ததா என்று பார்ப்பதற்கு நோவா புறாவை அனுப்புகிறார். ஆனால் அந்த புறா போய்விட்டு என்ன செய்கிறது? ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம், அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது. இதோ அது கொத்தி கொண்டு வந்த ஒரு ஒலிவ மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது. அதனாலே நோவா பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று அறிந்து கொண்டான். நூற்றி ஐம்பது நாளுக்கு மேலாக மழை பெய்து தண்ணீர் நிரம்பி அந்த பேழை மிதந்து கொண்டிருந்தது. நூற்றி ஐம்பது நாளுக்கு அப்புறம்தான் அந்த தண்ணி வடிய ஆரம்பித்தது. எப்படி வடிந்தது என்பதை கண்டறிவதற்காக நோவா புறாவை வெளியே அனுப்பினான். அந்த புறா கொத்தி கொண்டு வந்த இலை என்னவென்றால் ஒலிவ மரத்தின் இலை. அந்த நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாக அந்த ஒலிவ மரம் அந்த தண்ணீருக்குள்ளே நன்றாக வளர்ந்து செழித்தோங்கி கொழுமை நிறைந்ததாக காணப்பட்டது. அநேக மரங்கள் அழுகி இருக்கக்கூடும். ஆனால் அந்த ஒலிவ மரம் அறுநூறு ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு மரமாக இருப்பதால் அது நன்றாக கொழுத்து செழுமையாக பச்சை பசேல் என்று இலைகளை நன்றாக விட்டு அது இருக்க போய் அந்த புறா அருமையாக ஒலிவ மரத்தை அந்த இலையை அது பீத்து கொண்டு வர அது காரணமாக இருந்தது. வேதாகமத்தில் அநேக மரங்கள் கூறப்பட்டிருந்தாலும் இந்த ஒலிவ மரம் ஒரு விசேஷித்த மரமாக காணப்படுகிறது. அது மாத்திரம் இல்லாமல் சாலமோன் கட்டிய தேவாலயத்திலே இந்த ஒலிவ மரத்தை கொண்டுதான் நிலைகள், கதவுகள் செய்யப்பட்டன. லேவியராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம், குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படி அதற்காக இடித்து பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெயை இஸ்ரவேல் புத்திரர் உன்னிடத்தில் கொண்டு வரும்படி அவர்களுக்கு கட்டளையிடுவாயாக என்று சொல்லி ஆண்டவர் எச்சரிக்கை, ஆண்டவர் ஒரு வேண்டுகோளை விடுவிக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், ஜனங்களிடத்திலே நீ சொல்லு, குத்து விளக்கு ஆலயத்திலே எப்பொழுதும் எரிந்து கொண்டு பிரகாசமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒலிவ மரத்தில் உள்ள எண்ணெயை எடுத்து பிழிந்து கொண்டு வர சொல்லி அந்த ஒலிவ எண்ணெய் தேவனுடைய ஆலயத்திலே இருபத்தி நான்கு மணி நேரமும் எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கிற ஒரு தீபமாக இந்த ஒலிவ மரத்தினுடைய எண்ணெய்கள் அங்கு காட்சியளிக்கப்படுகிறது. ஆமென், ஹல்லேலூயா. அது மாத்திரமல்லாமல் ஒன்று ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் எப்படி சொல்கிறது, சந்நிதி சந்நிதி ஸ்தானத்தில் ஒலிவ மரங்களால் இரண்டு கேருபீன்கள் செய்து வைத்தான், ஒவ்வொன்றும் பத்து முழ உயரமாய் இருந்தது. கேருபீன்கள் செய்வதற்கு இந்த ஒலிவ மரம் பயன்படுத்தப்பட்டது. இன்னைக்கு நமக்கு உலகத்துல அநேக காரியங்களுக்கு நம்ம வீடுகள் செய்வதற்கு மரங்களை வாங்கி நம் கதவுகளை செய்கிறோம், ஜன்னல்களை செய்கிறோம். ஆனால் அந்த பார்க்கும் பொழுது அது பலவிதமான மரங்கள் சொல்கிறார்கள். தேக்கு மரம், கோ கோங்கு மரம் என்று சொல்கிறார்கள். இன்னும் அந்த மரத்திலே அநேக விதவிதமான மரங்கள் இருக்கு. இதற்கு இதுல இந்த மரத்திலே நல்ல மரம் என்று தேக்கு மரத்தை சொல்கிறார்கள். அதை விட எது இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் தேக்கு மரம் நன்றாக இருக்கும் என்று சொல்லி அந்த மரத்தை தேர்ந்தெடுத்து அநேக வீடுகளிலே நிலைக்கால்களுக்கு அதை பயன்படுத்துகிறார்கள். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அதே போல இந்த சாலமோன் கட்டிய தேவாலயத்திலே இத்தனை மரங்கள் இருந்தாலும் ஆண்டவர் ஒரு மரத்தை செலக்ட் பண்ணுகிறார். அது ஒலிவ மரமாக காணப்படுகிறது. ஆமேன். அந்த தேவாலயத்திலே அந்த ஒலிவ மரமானது எண்ணெய் பிசையப்பட்டு அது எரிகிற ஒரு தீபமாக இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் அந்த ஆலயத்தில் இருக்கிற கதவுகள், நிலக்கால்கள், ஜன்னல்கள் எல்லாமே இந்த ஒலிவ ம ஒலிவ மரத்தினுடைய மரங்களாக காணப்படுகிறது. ஒன்று ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது இந்த ஒலிவ மரத்தில் செய்யக்கூடிய என்னென்ன காரியங்கள் உண்டு என்று அதிலே தெரியும். ஒன்று ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் முழுவதுமாக நீங்கள் வாசித்து பார்க்கலாம். மலர்ந்த பூக்கள், சித்திரங்கள், நிலைகள் முழுவதும் ஒலிவ மரங்களால் செய்யப்பட்டது. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கு அநேக மரங்கள் இருக்கின்றன என்று நான் உங்களுக்கு சொன்னேன். அதுல ஒரு சில மரங்களை சொல்றேனே. கேதுரு மரம், இந்த மரம் உன்னத பாட்டில் இருக்குது. ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே. இது ஆயிரம் ஐநூறு ஆண்டுகள் வரை இது வாழக்கூடியது. ஆனால் இது என்ன என்று கேட்டால் இந்து புற மத மதங்களின் புனிதமாக கருதப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் வாதுமை மரமும் அதே போலதான், தேவதாரு மரமும் அதே போலதான். புற மதத்தவர்கள் புனிதமாக கொண்டாடப்படும் கருதப்படும் ஒரு மரமாக காணப்படுகிறது. ஆனால் ஒலிவ மரம் மாத்திரம்தான் கர்த்தருடைய ஆலயத்திலே பயன்படும்படியாக ஆண்டவர் தெரிந்து கொண்ட ஒரு மரமாக இருக்கிறது. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஒலிவ மரம் சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு எட்டு இப்படி சொல்கிறது, நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பி இருக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய ஆலயத்திலே நான் பச்சையான ஒலிவ மரம் போல் இருக்கிறேன் என்று தாவீது சொல்லுகிறார். ஆனால் எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை அறிந்த நாம் இந்த ஒலிவ மரம் போல மற்றவர்களுக்கு பயனுள்ளவர்களாக, ஆண்டவருக்கு பயனுள்ளவனாக நாம் காணப்படுகிறோமா என்பதை கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ மரங்கள் இருந்தாலும் ஆண்டவர் தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரம் இந்த ஒலிவ மரம். ஆண்டவர் தெரிந்து கொண்ட ஒரு மரம் இந்த ஒலிவ மரம். நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிற நாம் இந்த ஒலிவ மரம் போல ஆலயத்துக்கு நாம் பயன்படுகிறோமா? தேவனுடைய காரியத்துக்கு நாம் பயனுள்ளவர்களாக காட்சியளிக்கிறோமா? தேவனுடைய ஆலயத்திலே என்றும் எரிந்து பிரகாசிக்கிற இந்த ஒலிவ எண்ணெய் போல நாம் ஆண்டவருக்காக என்றும் எரிந்து பிரகாசிக்கிறோமா? தேவனுடைய ஆலயத்திலே நிலைக்காலாக, ஜன்னலாக, கேருபீன்களாக பயன்படுகின்ற, ஒவ்வொரு பொருட்களாக பயன்படுகிற, ஆலயத்திற்கு முக்கியமான தேவைகளுக்கு பயன்படுகிற இந்த ஒலிவ மரம் போல நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு உகந்ததாக பயன்படுகிறதா? ஆண்டவருக்கு உகந்ததாக, ஆண்டவருக்கு தேவையான ஒரு ஒலிவ மரம் போல நாம் ஆண்டவருக்கு தேவையான ஒரு ஆத்மாவா இருக்கிறோமா என்பதை ஒரு நிமிடம் நாம் சிந்திக்க வேண்டும். ஹல்லேலூயா. அநேகரை நான் பார்த்திருக்கிறேன், ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்வார்கள், ஊழியம் செய்வார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே கனி இருக்காது, அவருடைய வாழ்க்கையிலே செயல் இருக்காது. ஆனா பேச்சு பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். ஒரு சம்பவத்தை உங்கள் மத்தியிலே சொல்கிறேன். ஒரு கணவன் மனைவி எனக்கு தெரியும். அவர்கள் பார்த்தால் ஆலயத்திலே அந்த அம்மா பயங்கரமா இருப்பாங்க. முழங்கால் படி போட்டாலே அந்நிய பாஷை தான். ஆலயத்திலே மிகவும் அவர்கள் கர்த்தருக்கும் அவருக்கும் பயங்கரமான ஒரு உறவு உண்டு. ஆனால் வீட்டுக்கு வரும்பொழுதோ தன் கணவனோடு ஒரு நல்ல ஒரு உறவு இருக்காது. கணவனும் மனைவியும் எப்பொழுதும் சண்டை போட்டுக்கொண்டு ஆவியின் கனி அவர்களுக்குள் இருக்காது. தெருக்களிலே கேட்கும் பொழுது இவர்கள் எதற்கு ஆலயத்துக்கு போகிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த அம்மா இருப்பார்கள். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதை நீங்கள் மற்றவர்களுக்கு எடுத்து காட்ட தயங்கக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக இந்த ஒலிவ மர எண்ணெயை போல அந்த ஆலயத்தில் எப்படி அது பிரகாசித்து கொண்டு மற்றவர்களுக்கு ஒளித்து வெளிச்சம் தரக்கூடிய அந்த எண்ணெய் எப்படி பிரகாசிக்கப்படுகிறதோ, வெளிச்சம் தரக்கூடியதாக இருக்கிறதோ, அதே போல நீங்களும் கர்த்தரை அறிந்த பிள்ளைகள் மற்றவர்களுக்கு கனி தரும்படியாக, மற்றவர்கள் உங்களை பார்த்து உங்களுடைய வெளிச்சத்திலே அவர்கள் நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சகரியா நான்காம் அதிகாரம் நீங்கள் முழுவதுமாக வாசிக்கும் பொழுது வசனம் பனிரெண்டு, மறுபடியும் நான் அவரை நோக்கி, இரண்டு பொற்குழாய்களின் வழியாக தொங்கி பொன்னிறமான எண்ணெயை தங்களில் இருந்து இறங்க பண்ணுகிறவர்களாகிய ஒலிவ மரங்களின் இரண்டு கிளைகள் என்னவென்று கேட்டேன். வசனம் பதிமூன்று, அதற்கு அவர், இவைகள் இரண்டும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிற சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள், அபிஷேகம் பெற்றவர்கள் என்றார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஒலிவ மரம் அபிஷேகம் பெற்றவர்களை அடையாளம் காணும்படியாக இந்த ஒலிவ மரம் காட்டப்படுகிறது. எனக்கு அன்பு தேவனுடைய ஜனமே, இந்த ஒலிவ மரம் போல நம்மளுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு புரோச்சனமாக இருக்கிறதா? ஜலம் குறைந்ததை காண பயன்பட்டது இந்த ஒலிவ மரத்தினுடைய இலைகள். ஒலிவ எண்ணெய் ஆசாரிப்பு கூடாரத்திலே எப்பொழுதும் எரிந்து கொண்டு அநேகருக்கு வெளிச்சம் தரக்கூடியதாக இந்த ஒலிவ மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட எண்ணெய் மற்றவர்களுக்கு புரோச்சனமாக இருந்தது. மரங்கள் தேவ ஆலயத்தில் நிலைகள், சிற்பங்கள், கேருபீன்கள் செய்வதற்கு பயன்பட்டது. வேத வசனம் சொல்கிறது, சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு மூன்று, உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை செடியை போல் இருப்பாள், உன் பிள்ளைகள் உன்னின் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள். ஹல்லேலூயா. பிள்ளைகளுக்கு எடுத்துக்காட்டாக ஒலிவ மரக் கன்றுகளை ஆண்டவர் காண்பிக்கிறார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மரங்கள் எத்தனை மரங்கள் இருந்தாலும் இந்த ஒலிவ மரம் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மரமாக காணப்படுகிறது. ஆமேன். இது ஒரு விசேஷித்த மரம். உன் பிள்ளைகள் உன்னை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளாய் இருப்பார்கள், அவர்கள் நீடித்து வாழ்ந்து சுகமாய் இருப்பார்கள் என்று சொல்லி குடும்பத்திற்கு ஒரு உதாரணமாக, பிள்ளைகளுக்கு ஒரு உதாரணமாக ஆண்டவர் இந்த ஒலிவ மரத்தை ஒரு எடுத்துக்காட்டாக காண்பிக்கிறார். ஆமேன். பிள்ளைகளும் இந்த மரம் போல நம்மளுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கிறதா? எனக்கு அன்பு தேவ சனமே, அநேக மரங்கள் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கர்வாலி மரம், இது விஷத்தன்மை கொண்டது. இது எண்ணூறு முதல் ஆயிரம் ஆண்டுகள் வரை உயிரோடு இருக்கும், பதினைந்து மீட்டர் வரை வளரும், மருத்துவ குணம் கொண்டது. ஆனால் இதனுடைய விதை விஷத்தன்மை உள்ளது. கிச்சிலி மரம் உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரம் மூணாம் வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டு இருக்கிறது. இதுவும் மருத்துவ குணம் உள்ளதுதான், ஆனால் இதனுடைய விதையும் விஷம் உள்ளது. ஆமென். அத்தி மரம், இது பிற மதத்தின் புனிதமாக கருதப்படுகிற ஒரு மதம் மரம். வாதுமை மரம், இதுவும் அதே போலதான். கேதுரு மரம், இது மற்றவருடைய புனிதமாக கருதப்படுகிறது. ஆனால் இத்தனை மரங்கள் மத்தியிலே ஆண்டவர் ஒலிவு மரத்தை தெரிந்து கொண்டார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அநேக ஜனங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அநேக மக்கள், உறவினர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். கர்த்தர் நிறைய உறவினர்களை நமக்கு தந்திருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவரை உங்களை தெரிந்து கொண்டார். ஏன் தெரியுமா? மற்றவர்களுக்கு நீங்கள் வெளிச்சம் தரக்கூடிய ஒலிவ மரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான். அல்லேலூயா. ஒதுக்கப்பட்ட, வேண்டாம் என்று தள்ளப்பட்ட, துர்ச்சனமாய் நம்மளை நினைத்த மத்தியிலே ஆண்டவர் உங்களை மாத்திரம் தெரிந்து கொண்டாரே, என்னை தெரிந்து கொண்டாரே. சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டு, குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டு வேண்டாம் என்று சொல்லி ஒதுக்கப்பட்ட என்னை ஆண்டவர் தெரிந்து கொண்டாரே. இந்த ஒலிவ மரத்தை ஆண்டவர் தெரிந்து கொண்டாரே. ஏன் தெரியுமா? மற்றவர்களுக்கு பிரகாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான். நம்முடைய பிள்ளைகள் மற்றவர்களுக்கு பிரகாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக, நம் மீதமா நம் மூலமாக மற்றவர்கள் ஆண்டவரை அறிய வேண்டும் என்பதற்காக தான். எனவே உங்களுக்கு உங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டாரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் நீங்க யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டாரு. ஏன் தெரியுமா? நீங்க மட்டும் பரலோக ராஜ்யத்துக்கு போவது அல்ல, அது அல்ல ஆண்டவருடைய எண்ணம். அநேகர் உங்கள் மூலமாக ஆண்டவருக்குள் வர வேண்டும். அநேகர் உங்கள் மூலமாக அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. எப்படி ஆண்டவர் இத்தனை மரங்கள் இருக்கும் பொழுது ஒலிவ மரத்தை தெரிந்து கொண்டாரோ, அதே போல் உங்களுக்கு தெரிந்து கொண்டு அநேகருக்கு நீங்கள் பிரகாசம் தரக்கூடிய ஒரு ஆத்மாவாக காணப்பட வேண்டும். அநேகருக்கு நீங்கள் புரோச்சனம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். உங்களுடைய ஆலயத்திலே நீங்கள் கர்த்தருக்கு பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருக்காக நாட்டப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். எப்படி ஒரு நிலக்கால்கள் கதவுகளுக்கு இந்த ஒலிவ மரம் பயன்படுத்தப்பட்டதோ, அதே போல உங்கள் மூலமாக நீங்கள் செல்லும் ஆலயத்திலே நீங்கள் ஒரு பயனுள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென். உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்களுக்கு நீங்கள் பயனுள்ளவர்களாக இருக்கணும். நீங்க வேலை பார்க்கிற இடத்திலே நீங்க பயனுள்ளவர்களாக இருக்கணும். உங்க சமுதாயத்திலே ஆண்டவர் உங்களை தலைகளை உயர்த்தி வைக்கும்படியாக உங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? நீங்க பயனுள்ளவர்களாக மற்றவர்களுக்கு ஆண்டவரை பற்றி நீங்க சொல்ல ஆரம்பிக்கணும். ஆண்டவரே, பிள்ளைகளே, யாராய் இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை மற்றவர்களுக்கு சொல்லி அவர்களை நீங்கள் அந்த பரலோக ராஜ்யத்திற்கு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பாத்திரமாக இருப்பதற்காக தான் ஆண்டவர் உங்களை ஒரு ஒலிவ மரமாக தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. எனவே ஏதோ ஆலயத்துக்கு போனோம், காணிக்கை செலுத்தினோம், வந்தோம் என்று இல்லாதபடி நான் இந்த ஒலிவ மரம் போல அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளவராக இருக்க வேண்டும் என்று நீங்கள் கர்த்தருக்கு உங்களை நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டும். அழகான பாடல் கேட்டீங்களா? அர்ப்பணித்தேன் என்னை நான் அர்ப்பணித்தேன், உலகத்தை வெறுத்தேன், என்னை நான் அர்ப்பணித்தேன், என் உடல் ஆவி ஆத்மா சரீரம் எல்லாம் உமக்கு தான் ஆண்டவரே என்று சொல்லி நீங்க ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்க இன்னைக்கு ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பீங்களா? ஆண்டவரே, இந்த ஒலிவ மரம் போல என்னையும் பயன்படுத்துங்கன்னு சொல்லுங்க. ஏசப்பா, இந்த ஒலிவ மரம் போல என்னையும் பயன்படுத்துங்க, இந்த ஒலிவ மர இலை போல என்னை பயன்படுத்துங்க ஆண்டவரே. ஏசப்பா, இந்த ஒலிவ மரத்தில் உள்ள ஒவ்வொரு இலைகளும் ஒவ்வொரு மரங்களும் ஆலயத்தில் பயன்படுவது போல நானும் பயன்பட என்னை நீங்க பயன்படுத்துங்க ஆண்டவரே. என்னை நான் உமக்கு அர்ப்பணிக்கிறேன். என்னுடைய உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாவற்றையும் உமக்கு அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, என்ன நீங்க பயன்படுத்துங்கன்னு கேட்பீங்களா? அநேக மரங்கள் உண்டு, ஆனால் ஆண்டவர் ஒலிவ மரத்தை தெரிந்து கொண்டது போல இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டு இருக்கிறார். தம்பி, தங்கச்சி, பெற்றோர்களை யாரா இருந்தாலும் உங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டதனுடைய நோக்கம் மற்றவர்களுக்கு நீங்க வெளிச்சமாக இருப்பதற்காக தான். ஹல்லேலூயா. ஆலயத்திலே நீங்க ஒரு தூண்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான். ஆலயத்துக்கு நீங்க ஒரு முக்கியமான நிலைக்கல்லாக, நிலைக்கால்களாக, ஜன்னலாக ஆலயத்துக்கு நீங்கள் முக்கியமான பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டார். எனவே கர்த்தருடைய சமூகத்திலே உங்களை நீங்கள் அர்ப்பணித்து, ஆண்டவரே நான் ஒலிவ மரம் போல நான் காட்சியளிக்க வேண்டும் என்று சொல்லி, ஆண்டவரே என் குடும்பம் ஒரு ஒலிவ மரம் போல, என் பிள்ளைகள் என்னை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளாய் இருக்க நீங்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்கால் இப்படி போட்டு உங்களை நீங்க அர்ப்பணிங்க. ஆண்டவர் இந்த ஒலிவ மரம் போல உங்கள் குடும்பத்தை அநேகருக்கு பிரகாசம் உள்ள ஒரு குடும்பமாக ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களாய் இருந்து மற்றவர்களுக்கு நீங்க கனி தரும் பிள்ளைகளாக இருப்பீர்கள். ஆமென். ஜெபிப்போமா? ஆண்டவரே இறங்குங்கப்பா. கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. கர்த்தாவே, இந்த பிள்ளைகள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒலிவு மர கன்றுகளைப் போல, ஒலிவு மர இலைகளைப் போல ஏசப்பா அவர்கள் உமக்காக வாழ்வதற்கு கர்த்தர் கிருபை செய்யுங்க. அநேகருக்கு வெளிச்சம் தரக்கூடிய குடும்பமாக பிள்ளைகளாக இருக்க நீங்க கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா ஏற்றுக்கொள்ளுங்க. பிள்ளைகளுடைய வாஞ்சைகள், தேவைகள் இந்த வருடத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திலே பிள்ளைகள் எதை குறித்து ஆண்டவரை ஜெபித்தார்களோ, எதை குறித்து எதெல்லாம் இவருடைய வாழ்க்கையிலே தடையா இருந்ததோ எல்லா காரியமும் இயேசுவின் நாமத்தினால் நிறைவேற கர்த்தர் கிருபை செய்வீராக. அவருடைய எண்ணங்களை நிறைவேற்றும் ஆண்டவரே. அவருடைய மன விருப்பத்தின்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கர்த்தாவே அவர்களுக்கு அது ஒரு ஆசீர்வாதமான ஆண்டா இருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. எல்லாவற்றையும் நேர்த்தியாய் உமது சமூகத்தில் ஒப்படைக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு மூலம் வேண்டும் நல்ல பிதாவே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்றால் இந்த டிஸ்பிளேல காணப்படும் நம்பருக்கு சொல்லுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்ல நீங்க சொல்லுங்க, நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இது உங்களுக்கு புரோஜனமா இருக்குமானால் மற்றவருக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. ஒலிவ மரம் போல உங்கள் வாழ்க்கை செழிக்கட்டும். உங்கள் குடும்பங்கள் அநேகருக்கு பிரகாசம் உள்ள குடும்பமாக இருக்கட்டும். உங்க குடும்பங்கள் நீங்க செல்கிற ஆலயத்திலே ஒரு நாட்டப்பட்ட தீபமாக இருக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.
தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு மூன்று மூன்று ஐந்து நான்கு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று எட்டு ஆறு ஐந்து இரண்டு ஒன்று. மேலும் தொடர்புக்கு நம்பர் பனிரெண்டு, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை எட்டு முப்பது மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் செருபம் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.